இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்படி அவளோட வேலையை காட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரியை அவ்வளோ நம்புனாங்க தன்னோட அக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லி ஆரம்பத்துலேருந்தே எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சொல்லியுமே நம்ம விஜய் இருந்துட்டு கேட்காம இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம விஜயை கழுத்தை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. இது நம்ம விஜய்க்கு சரியான ஷாக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதாவது சொத்து பறி போனதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அவங்க அக்கா வந்து கேட்டிருந்தா அவரே வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்து மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி பேருக்கு மாற்றி வச்சிருப்பாரு. ஆனால் இப்படி எங்கள் அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு துரோகம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட கதறி அழுறாரு. அதே மாதிரி இப்போ நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கிறாங்க. இங்க பாரு, அதாவது மேடம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி வச்சிருக்கீங்க தெரியுமா, இந்த நாளில் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொத்த சொத்தையுமே, அதாவது உங்ககிட்ட இருந்து எப்படி நான் புடுங்குறது, மறுபடியும் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து கம்பெனி இது எல்லாமே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பேருக்கு வர வைக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சவால் விட்டுட்டு போறாங்க. இது இவளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.